Ajith sir அவருடைய பேஷனான கார் ரேசிங்கில் வந்து அதிகமான ஒரு இன்ட்ரெஸ்ட் காமிக்கிறதால திரைப்படங்கள் நடிக்கிறது கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. பட் இருந்தாலுமே அவருடைய அடுத்தடுத்த ப்ராஜெக்ட்ஸோடைய அப்டேட்ஸை வந்து ரசிகர்கள் கேட்ட வண்ணம் தான் இருக்காங்க. இப்போ வந்து Ajith sixty five A K sixty five படத்தோடைய அப்டேட் வந்து இதுதான் அப்படின்ற மாதிரி ஒரு சில இடத்துல வந்து பேசப்பட்டுக்கிட்டு இருக்கு. இது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்னு வந்து தெரியல. அதன்படி அந்த நியூஸ் படி வந்து பார்த்திங்கன்னா பல முன்னணி இயக்குநர்களிடம் வந்து பல முக்கியமான பேச்சுவார்த்தைகள்லாம் போய்கிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரியும், ஒரு வாய்ப்பாக lokeshkanagaraj இயக்கத்தில் இரட்டை வேடத்தில் இரட்டை ஹீரோவாக வந்து ஏகே சிக்ஸ்டி ஃபைவ் உருவாகும் திட்டம் இருக்குது அப்படின்ற மாதிரியும் ஒரு சில செய்திகள் உலா வந்துக்கிட்டு இருக்கு. இது வந்து உண்மையாக இருந்ததுன்னா கண்டிப்பாக ரசிகர்களுக்கு வந்து ஒரு விஷுவல் ட்ரீட்டாக தான் இருக்கும். பொறுத்திருந்து பார்ப்போம். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க.